இதோ இயேசு வரப்போகிறார். அவரை ஆயத்தமா? அவரை நீங்கள் பார்க்கிறதுக்கு ஆயத்தமா? அவருடைய பக்கத்தில் நிற்கிறதுக்கு நீங்கள் ஆயத்தமா? தகுதி இல்லாதவர்களை தகுதிப்படுத்தி உன் நாமத்தினால், இயேசுவின் நாமத்தினால் உன்னை உயர்த்துகிறார். என் தேவாதி தேவன் அவர் உன்னை நேசிக்கிறார். அவர் உன்னை கரம் நீட்டி அழைக்கிறார். பள்ளத்தில் விழுந்திருக்கிறவனை தூக்கி கரம் நீட்டி எழுப்புகிறார். என் தேவன் அற்புதத்தை செய்கிற தேவன். என் தேவன் அதிசயங்களை செய்கிற தேவன். அவரை அண்டிக் கொள்ளுங்கள், அவரோடு இணைந்து கொள்ளுங்கள். அவரோடு மாம்சத்தோடு சரீரத்தை கொடுத்த தேவன் இந்த நாளையும் அவருக்காக அந்த ஜீவனை கொடுப்பார் என்றால், அவர் பண காசுகள் எதுவும் கேட்கவில்லை. அவர் உன்னை உள்ளத்தை தான் கேட்கிறார். அவருடைய உன்னுடைய இருதயத்தை தான் கேட்கிறார். என் தேவனாகிய கர்த்தர் அவர் பரிசுத்தர், அவர் பரிசுத்தர். நேற்றும் இன்றும் என்றும் அவர் மாறாதவர். இந்த நாளிலே உங்களுக்கு என்ன தேவைகள் என்று அவர் அறிந்திருக்கிறார். இந்த வார்த்தையின் மூலமாக அவர்களை நேசிப்பார் என்றால் அவர் எல்லாவற்றையும் விடுதலை கொடுக்கிற தேவனா இருக்கிறார். அன்பு தாயாரே, உன் உள்ளத்தின் இருதயத்தை அவர் அறிந்திருக்கிறார். என் பிள்ளைகளுடைய சூழ்நிலைகள், என் குடும்பத்துடைய சூழ்நிலைகளை அவர் அறிந்திருக்கிறார். இதோ அவரிடத்தில் நீர் நோக்கி வருவேன் என்றால், என் பாவங்கள் மன்னிப்பார் என்றால், அவர் மனம் திரும்புகிற உன் இருதயத்தை நேசிக்கிறார். இந்த நாளிலேயும் உங்களை அழைக்கிறார், உங்களை அழைக்கிறார். மனம் திரும்புங்கள். பாவத்தின் ரட்சியம் மறுரூபமாக்கிறது. பாவங்களை ரட்சிக்கிறவர் என் இயேசு ஒருவரே. நான் சிறு வயதிலிருந்து செய்த பாவங்கள் என்னை மன்னிப்பாரா, என்னை மன்னித்து அவருடைய மகனாக மகளாக ஏற்றுக்கொள்வாராக என்று நீ விசுவாசி, நீ விசுவாசி. இந்த நாளில் என்னை ஒப்புக் கொடுக்கிறேன் அப்பா, என்னை ஒப்புக் கொடுக்கிறேன். எவ்வளவு பண காசுகள் இருந்தாலும் எனக்கு கிடைக்காத நிம்மதி என் இயேசு தருவார் என்ற விசுவாசத்தை. அன்பு சகோதரியே, அன்பு சகோதரியே, ஹலோ, ஹலோ, பேச்சை கேளுங்கள். விளையாட்டு இல்லை, இது தேவனுடைய வார்த்தை. அலட்சியப்படுத்தாதீங்க, அலட்சியப்படுத்தாதீங்க. தேவனுடைய வார்த்தையை விசுவாசிப்பு என்றால் உன்னுடைய ஆசீர்வதிப்பு, உன்னுடைய குடும்பத்துடைய சூழ்நிலைகளை எல்லாவற்றையும் மாற்றுகிறவர் என் பரிசுத்த ஆவியானவர். எங்களை அழைத்த தேவன் உங்களையும் அழைக்கிறார். வாங்க, வாங்க, அவரை பிடித்துக் கொள்ளுங்கள். என் தேவனாகிய கர்த்தர் அடியானை பாவத்திலிருந்து, குடி பழக்கத்திலிருந்து, போதை வஸ்திரத்திலிருந்து, மனப்பாவத்திலிருந்து வாழ்ந்து கொண்ட என்னை அவர் ரட்சித்தார், அவர் ரட்சித்தார். உங்களையும் ரட்சிக்கவே அவர் ஆயத்தமாக இருக்கிறார். மனம் திரும்புங்கள், மனம் திரும்புங்கள். பரலோக ராஜ்யம் சமீபமாக இருக்கிறது. அவருடைய வார்த்தையை அலட்சியப்படுத்தினவன் இந்த நாளில் இந்த பூமியில் வாழ்வதற்கு அருகதை இல்லை என்று சொல்லுகிறார். நேற்று இருந்தவர்கள், சில நிமிடத்துக்கு இருந்தவர்கள் மரித்து போகிறார்கள். மீண்டும் மீண்டும் சதா காலம் நான் உம்மோடு இருப்பேன் சொன்ன தேவன் மூன்றாவது நாளிலே அவர் உயிர்த்தெழுந்தார். யாருக்காக? நமக்காக, நம்மளுடைய பாவங்களுக்காக, நம்மளுடைய சாபங்களுக்காக, நம்மளுடைய மீறுதலுக்காக. நான் சிறுவயதில் செய்த பாவம் இன்றைக்கு மன்னிக்கிறவராய் வல்லவராய் இருக்கிறார். விழுப்புரம் மாவட்டத்திலே அருமையான ஒரு தாய், இரண்டு பெண் பிள்ளைகள், ஒரு சகோதரனோடு வாழ்ந்து வந்தார்கள். கணவன் இல்லை. கஷ்டத்தினாலே மகன் சென்னை நோக்கி வந்திருக்கிறான். வேலை வாய்ப்புகளுக்காக சென்னை வந்தவன் 2 மாதங்கள் ஆயும் வேலைகள் கிடைக்கவில்லை. குடும்பத்துக்கு காசுகள் அனுப்ப வேண்டும், என்ன பண்ண வேண்டும் என்று தவித்துக் கொண்டே இருந்த நாளிலே, இதே போல ஒரு ஊழியக்காரன் கைப்பிரதி மூலமாக அதில் படித்த அந்த சகோதரன் இயேசுவுக்காக ஒப்பு கொடுத்தான். மரண போராட்டத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், நான் மரணத்தை சந்திக்க போகிறேன் என்று, என் சகோதரரை விட்டுவிட்டேன், என் தாயாரை விட்டுவிட்டேன் என்று. அருமையான சகோதரனே, சகோதரி, மரணத்தின் போராட்டத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற அந்த சகோதரனை இந்த கைப்பிரதி மூலமாக அழைத்த தேவன் உங்களையும் அழைக்கிறவராக இருக்கிறார். மனம் திரும்புங்கள், மனம் திரும்புங்கள். பாவத்தை ரட்சிக்கவே என் தேவனாகிய இயேசு கிறிஸ்து வந்திருக்கிறார். இதோ உங்களை அழைக்கிறார், கரம் நீட்டி அழைக்கிறார். இயேசு அழைக்கிறார், இயேசு அழைக்கிறார். ஆவாலை உன்னை உன் பாவங்கள் நீக்கி இயேசு அழைக்கிறார்.